வாங்க. சிவா. ம்.
நான் ஒரு போன வாரம் வரைக்கும் நம்ம வீடியோ இருந்தது, போட்டுருந்தோம்.
அப்படிங்களா? ஆமாம் ஆமாம், பாருங்க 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 பார்த்து.
ஆ அதான் அதான். அம்மா வந்து கூட ரொம்ப நாள் ஆயிடுச்சு கோவிலுக்கு.
ம்.
இருபத்தேழாம் தேதியிலிருந்து வராங்க,
அப்படியா? இருபத்தி ரெண்டா?
இடையில ஒரு மூணு நாலு நாள் வரல.
சிவா, இந்தா.
அப்பதான் நீங்க வந்துருப்பீங்க.
என்ன இந்தா
என்னம்மா?
அப்பதான் வந்துருப்பீங்க.
கருப்பு.
ஆ
தம்பி இடத்துல
ஆ அதான் சரி.
அது ஒரு தீட்டு இந்த பசங்களை வர வச்சுன்னு.
ரைட் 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 எல்லாம் முடிச்சுட்டு வரீங்க.
வந்துடுறேன்.
திருச்சிற்றம்பலம்.
அம்மா, அன்னைக்கு கண்ணு கண்ணா போகிறாங்க. ஏம்மா?
திருச்சிற்றம்பலம்.
இந்தா சிவா.
ம், பாடு.
நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, மைக்கொண்டும் என்றென்று நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகங்கள் மெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோன்ற பூங்காழல்கள் வெல்க, கரம் குவிவாரும் மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவாரும் குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, பிறப்பறுக்கும் அண்ணலடி போற்றி.
சரி. சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினைகள் முழுவதும் ஓய உழற்பணியான் கண்ணுதலானான் தன் கண்காட்ட வந்தெழுதி என்னதற்கு எட்டான் ஏழார் கடலெஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லையிலானானே நின் பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் எல்லா இந்த தாவரமத்துள் எல்லா பிறப்பும் பிறப்பித்தேன் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டிருக்கிறேன். மெய்யாய் நின்ற மெய்யார் உடலா விளைப்பாகா வேதங்கள் அறியா எனும் வங்கி அந்த நுண்ணியனே மெய்யாய் தனியாய்
இயமான் விமலா பொய்யாய் எல்லாம் போயற வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே விஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அறமிக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு மிகுதில்லா அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ்விப்பாய்
அருள் எந்த அளவு இறங்கிடும்.
ஆமாய்யா, நெய் பண்ணா கூட அந்த எண்ணெய்
நின்
என்ன இறங்கிடுச்சு.
வந்துட்டே இருக்கும்.
மாற்றமா மனம் கமழ நோயே
அருள் வந்து
ஆமாய்யா,
கலந்தபால் கண்ணலர் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் மறைந்திருந்தாய்
மெய் பிறந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் பல்வினையேன் தன்னை
தண்ணி கொட்டிட்டே இரு. தண்ணி தண்ணி கொட்டிட்டே இரு.
இரு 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 இரு, தண்ணி
மறைந்திட மூடிய மாயைகளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறத்தோல் போர்த்தெங்கும்
மாயைகளை அறம்பாவம் எனும் அரும் கயிற்றால் கட்டி புறத்தோல் போத்தெங்கும்
அது ஃபுல்லாக மேலே
குழலுக்கு மூடி
குழலுக்கு மூடி மலர்ந்தோள்
ஊற்றுமா, மேலே ஊற்று.
மலந்தோள் ஒன்பது வாய்க்குள்ளே மலங்க
ஒன்பது வாய்க்குள்ளே
இல்லைம்மா, ஓகே, கையிலே உட்காருங்க.
புள்ளும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தா விமலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இலாதான் செய்வேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருள் நீள்கழல்கள் காட்டி நாயிற் பிழையா பிறந்த
ஆ
பிறந்த அடியேற்கு தாயினும் சிறந்த தயாபான் தத்துவனே
அடியேற்கு தாயினும் சிறந்த தயாவான் தத்துவனே மாசற்ற
மாசற்ற ஜோதியே
மாசற்ற ஜோதியே
ஜோதியே
மலர் மலச்சுடரே
மலர்
சுடரே நாமுதே சிவபுராணே பாலிக்கும் ஆரியனே
தேசனே தேனாரமுதே சிவபுராணே பாசமாய் பற்றற்று பாலிக்கும் மாரியனே நேச அருள் புரிஞ்சு நெஞ்சினில் வஞ்சன்கிற பேரானந்த பெரும் வேதனை பேராலே ஆறாமுதை
பெருங்கருணை பேராலே
ஆறாமுதை அளவிலா
அளவிலா பெம்மானே போராதார் உள்ளத்தொழிக்கும் மொழியானே நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லாமே உள்ளானே.
உள்ளத்தொழிக்கும் அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே தூய தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அருளானே ஈத்தென்ன இந்த எந்தை பெருமானே சூரன் தான் கொன்றதாம் தந்தலத்தில் நோக்கரி உனக்கரியனும் உணர்வே
சந்தனம் கொஞ்சம் சந்தனம்
புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்கா நின்ற தோற்றசுர சொல்லாதொரு உணர்வாம் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம்
காக்கும் என் காவலனே காண்பரியா பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்கா நின்ற தோற்ற சொல்லாத உணர்வா மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம்
அண்ணா வணக்கண்ணா.
யார்?
தேற்றமே தேற்ற தெளிவே என்
தேற்றமே தேற்ற தெளிவே
அண்ணா வணக்கண்ணா.
சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பினுள் கிடப்ப ஆற்றே
ஒரே ஒரு அந்த அம்மாவுக்கு ஒன்று கொடுத்தோம், ஆறு பேர் கரெக்டாக போடும்.
அப்படியா?
மையா அறமே போ என்றென்று போற்றி
சிவாய நம.
அப்படியா?
புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மெய்தின்று வந்து வினைத்தீர்த்து
சரி சொல்லிடுறேண்ணா, ஏன்னா
சிவாய நம,
தாரானே கள்ள
எதிர்பார்த்துக்கிறாங்க.
சிவாய நம, சிவாய நம.
புறப்பிரம்பை கட்டழித்து வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே செல்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பலி அறுப்பானே
திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் சிவசிதம்பரம் நமச்சிவாய சிவாய நமச்சிவாய சிவாய.
சரிண்ணா
போ என்று சொல்லற்கரியானே சொல்லி
வாமா
சரிண்ணா. அப்போ எப்போ
திருவடிக்கு
மா வா.
கரெக்டாக நம்மளை ஃபாலோ பண்ணிக்கணும் என்னைக்குண்ணா கரெக்டாக சொல்லிடுறேன்.
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து
பாலாபிஷேகம் விட
அப்போ சொல்லிடுறேன்.
பொன்னொழியோர்
விட விட விட.
சரிங்களா?
செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு
நான் ரைட்ண்ணா, நான் சொல்லிடுறேன்.
காலையில் சரியா
பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம்.
கண்டிப்பாக வந்துருங்க. நான் ஃபோன் பண்ணவே தேவையில்ல, நீங்களே வந்துருங்கண்ணா. சரி.
ஒரு செட்டு அப்படியே ஆறு பேர் போட்டுடலாம்.
ஆ
பத்து பகுதியில்.
ஆமாண்ணா.
நீ ஒரு ஒரு பாட்டு மாற்றி மாற்றி பாட்டு. ஆ? நீ பாடு.
சரிண்ணா, நான் வியாழக்கிழமை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன் நான்.
தோடுடைய
உடைய
ஓகேண்ணா.
செவியன் விடையேறி துறை
செவியன் விடை ஏறி ஓர் தூவின் மதிச்சூடி காடுடைய சுடலை பொடி பூசும் கவர் கள்வன் ஏடுடைய மாமலரான் உனை நான் பணிந்து சீருடைய பிரமாபுரம் பெம்மானிவனும்.
காடுடைய சுடலை பொடி உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரானுனை பணிந்தேத்த அருள் செய்த சீருடைய பிரமாபுரம் உடைய ஊனினை உருக்கி புறம் புறம் தீர்ந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதியே. கற்றவார் உறங்கும் கப்பக கண்ணே கருளில்லா கண்ணே மாக்கண்ணே மற்றவார் அறியாம அனித்தமலை மந்திப்பவர் மன்னோ மணி விளக்கை கற்றவார் கரங்கள் கற்ற நித்தமலை துதிவைந்து மாலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை வந்து வந்தோனை தன் புகழ் புலம்பெயரே.
பாலுக்கு பாலகர் வேண்டி அயத பாற்கடல் ஈன்ற பிரானும் சோழத்து சுல்தான் செய்த மன்னியே தில்லைவனும் ஆளுக்கும் அந்தன வழங்கி திட்டங்களுடன் இடமாக வாழ்த்து நட்டம் பெயராண்டு பல்லாண்டு கூறியுமே உலகெல்லாம் உணர்ந்தோர்க்கரியவன் இளவலாகிய
பாலுக்கு சக்கரவாகல் செய்த
போய் போட்டாங்க.
நீர்மல்கியே அலையில் ஜோதியனம் பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்க.
காலையிலே வந்தேன் நானு. அண்டாலாம் கழுவிட்டு இருந்தேன், லேட் ஆயிடுச்சு.
வித்தியாசமா சொல்றாரு. சரி, பண்ணு பண்ணு பண்ணு.
உண்ணாமுலை உமைநாயகன் உடனாகிய ஒருவன் துணையாகிய பெருமான் மலை திருமாமணி மண்ணாங்க மதிலும் தில்லை நகரின் முகவதிலும் அண்ணாமலை செய்வார் நிலை வழுவாலம் வருகின்ற.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, சென்று வருவாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குறிப்பது வேதன் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே.
யானை மலையான் மகளோடும் பாடி ஓடோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர்க்கும் புகுவே யாரும் சுவடு படாமல் ஐயாறடைகிற போது காதல் மடப்பிடியோரும் கண்டு வருவன கண்டே கண்டேன்
அதான்
கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. அம்பிகமே தாமையர் சுகத்தின் புஷ்டிவர்தனன் உருவாரகமிதந்தனார் முற்றோர் முக்கியமானுதார். ஓம் நம சிவாய தற்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமஹ.
சிவாய நம,
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமஹ.
சிவாய நம,
ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமஹ.
சிவாய நம,
ஓம் ஸ்ரீ ஓங்கார மல்லேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ பீமசங்கரேஸ்வராய நமஹ.
சிவாய நம,
ஓம் ஸ்ரீ வைத்தியபீம சங்கரேஸ்வராய நமஹ.
சிவாய நம,
ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமஹ.
சிவாய நம,
ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமஹ.
சிவாய நம,
ஓம் ஸ்ரீ திரியம்பிகேஸ்வராய நமஹ.
சிவாய நம,
ஓம் ஸ்ரீ கேதரீஸ்வராய நமஹ.
சிவாய நம,
ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமஹ.
சிவாய நம,
ஓம் ஸ்ரீ கிருஷ்ணேஸ்வராய நமோ நமஹ.
சிவாய நம. மகாதேவா.
கைலை மலையானே போற்றி போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க,
சுற்றி வந்தியா? மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் வாலிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்கும் ஓர் பிறவி வாழ்த்தாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த செஞ்சியும் தந்த தலைவனை தூத்தமாமல தூவி துதியாது தீர்த்தவாவினையே நெடுங்காலமே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அப்போ அம்மா நீங்களும் வாங்க, ஆராதனை பண்ணுங்க.
இந்த வந்து
வாமா கை
சிவாய நம சிவாய நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம சிவாய சிவாய நம. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பரமேஸ்வரா
உங்களுக்கு தெரியுமா?
சிவாய நம.
இல்லை, நான் ஓரம் கட்டும்போது அது அடிக்கும் எக்கில் கை.
மாசில் வீணையும்
ஜோரா ஜோரா.
மாசில் வீணையும் மாலை மதியமும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கிள வேனிலும் வீசும் தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. ஈசன் எந்தன் இணையடி நிழலே. ஈசன் எந்தன் இணையடி நிழலே. மாசில் வீணையும்.
சிவாய நம.
சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா
போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா.
What is டைம்டா?
போற்றி.
இது என்ன தண்ணி? நல்ல தண்ணி.
அப்பு அப்படி நில்லு, நில்லு.
ஏ, அது இல்ல, தொடக்கிறதுக்கு
என்ன, நான் வந்துட்டேன், அவ்வளோதானே?
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
நல்ல தண்ணி.
ஆ, போதும் போதும் போதும்மா, அவ்வளோதான்.
குட்டி பதிகம்.
அவங்களுக்கு டைம் ஸ்கூலுக்கு குழந்தைங்க. டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடணும், அதுதான்.